நாம் communism பேசுகிற எந்த கம்முனாட்டி போட்டு கொடுத்தானோ தெரியல, அந்த இஸ்ரேல் இலுமினாட்டிக்கு பிறந்தவன் ஆடிட்டிங் ஆனிட்டிங்னு ஒரு வாரமாக காணாமல் போன ஃபைலெல்லாம் தேட சொல்லி என்னை வச்சு சீரும் சிறப்புமாக செஞ்சு சுத்தல விட்டுட்டான். அமேசான் காட்டில் தொலைஞ்சவனை கூட தேடி கண்டுபிடிச்சிடலாம், ஆனால் ஆடிட்டுக்கு வரவன் கேட்குற ஃபைலையெல்லாம் தேடி கண்டே பிடிக்க முடியாது. ஏன்னு கேட்குறீங்களா? அதாகப்பட்டது வாத்தியார் ரெக்கார்ட் நோட்டை கேட்குறப்ப நாம் அதையெல்லாம் எடைக்கு போட்டு சேமியா ஐஸும் பேரிச்சம்பழமும் வாங்கி தின்னு 6 மாதம் ஆச்சுன்னு அடிமனசு மன்னிக்கணும் அடிவேறு சொன்னாலும் அடி வாங்குறதுக்கு பயந்து வாத்தியார் கண்ணு முன்னாடி ஸ்கூல் பேக்கே கவுத்தி போட்டு தேடுவோமே, அதே டெக்னிக் தான். தேடி கிடைப்பதில்லை என்று தெரிந்து ஒரு பொருளை தேடி தேடி தொலைச்சதோட விளைவு கம்யூனிஸ்ட் தொடரில் நடுவில் கொஞ்சம் பக்கத்தை காணோம். புராதன பொதுடைமை சமூகத்தில் உற்பத்தி அதிகமாகி அந்த உற்பத்தி சில வேலை பிரிவினைகளையும் அடிமைகளின் தேவைகளையும் உருவாக்குனதால ஆண்டான் அடிமை சமூகம் வந்த கதையும், அடிமைகளின் எழுச்சி உற்பத்தி கருவிகளோட வளர்ச்சியும் அடிமை சமூகத்தை நிலப்பிரபுத்துவ உற்பத்தி முறையை பார்த்து தள்ளினதையும் பார்த்தோம். 2000 வருட நிலப்பிரபுத்துவத்தின் கொடுமைகளுக்கு வால்டேர் ரூசே தீதரோவின் புரட்சிகரமான கருத்துக்களால் முடிவு கட்டி சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம் வேண்டி பிரெஞ்சு புரட்சி அறைகூவல் விடுக்க பாஸ்டில் சிறையை தகர்த்து லூயி மன்னனையும் ரொட்டி இல்லைனா கேக் சாப்பிட சொன்ன மகாராணியையும் கில்லட்டின்னு சொல்கிற தலையை வெட்டுற கருவியில் பலி கொடுத்து பட்டறை முதலாளிகள் அரசை கைப்பற்றிக்கிறாங்க. 1789ஆம் வருஷம் பிரான்ஸில் முதலாளித்துவ புரட்சி தானே நடந்துச்சு. அதை ஏன் நாம் புரட்சி புரட்சி போர் போர்னு தலையில் தூக்கி வச்சு கொண்டாடணும்? அப்போது communism முதலாளிகளுக்கு எதிரானதும் தொழிலாளிகளுக்கு ஆதரவானதுமா இல்லையா அப்படின்னு அப்பாவியாக கேட்கப்படாது. அன்னைக்கு இருந்த சமூக யதார்த்தத்தில் முதலாளிகள் தான் புரட்சிகர வர்க்கம். பண்ணடிமை தளத்தில் கடுகளவும் இல்லாத சுதந்திரத்தையும் சமத்துவத்தையும் சகோதரத்துவத்தையும் முதலாளிகள் தர தயாராகிறப்ப அதை ஆதரிக்கணுமா இல்லையா? அடிமை சமூகத்தை ஸ்பார்டகஸ் நடத்தினது சோசியலிச புரட்சியா? இல்லை, அது மீண்டும் புராதன பொதுடைமை சமூகத்தை கட்டமைக்கிறதுக்கான ஒரு எழுச்சி. அவங்களோட வழிமுறை தவறு தான், ஆனால் நோக்கம் என்ன? விடுதலை. அந்த எழுச்சியோட பின்விளைவுகள் என்ன? இனிமேலும் அடிமை சமூகம் நீடிக்க முடியாதுன்னு நெத்தி பொட்டில் ஆணி அடிச்சாப்புல சொல்லிடுச்சு. கூடவே வளர்ந்து நிற்கிற உற்பத்தி சக்திகளோட தேவைக்கு ஏற்ற மாதிரி உற்பத்தி உறவுகளை மாற்றி அமைக்க வேண்டிய தேவையை ஆளும் வர்க்கத்துக்கு உண்டாக்குது இல்லை, அதுதான் கவனிக்கப்பட வேண்டிய விஷயம். இன்றைக்கி இருக்கிற உற்பத்தி சக்தியின் வளர்ச்சியோட எப்படி அடிமை சமூகத்தை உற்பத்தி முறையை கட்டமைக்க முடியாதோ அதே மாதிரி நிலப்பிரபுத்துவ உற்பத்தி முறையில இருந்து சோசியலிசம் பேச முடியாது. இந்த புரிதல் இருக்கிறதால தான் இந்திய புரட்சியை புதிய ஜனநாயக புரட்சின்னு சொல்கிறோம். ஜனநாயகம் என்பது முதலாளித்துவ வடிவம். அப்போது நாம் முதலாளிகளை தலைமையேற்க சொல்ல போகிறோமா? இல்லை, பாட்டாளி வர்க்க அரசின் தலைமையில் நிலப்பிரபுத்துவ உற்பத்தி முறையை தகர்த்து முதலாளித்துவ உற்பத்தி முறைக்கு மாறணும். அடிமை சமூகத்தில் ஆண்டான்னு ஒருத்தர் இருந்தான், இன்னொரு பக்கம் அடிமைகள் இருந்தாங்க. அடிமைகளுக்கு எந்த உரிமையும் கொடுக்காம ஆண்டைகள் அடிமைகளை மாடு மாதிரி காடு கழனிகளில் போட்டு சாவடிச்சு உழைப்பை உறிஞ்சி கொளுத்தானுங்க. நிலப்பிரபுத்துவ சமூகத்தில் பண்ணடிமைகளுக்கு பேருக்கு கொஞ்சம் நிலத்தை கொடுத்துட்டு அந்த நிலத்தை காட்டி மொத்த நிலத்தையும் உழைக்க வச்சு உக்காந்து தின்னானுங்க. இது எல்லாத்துக்கும் முடிவு கட்டிட்டான்ல முதலாளி. நீ செய்கிற வேலைக்கு சம்பளம் கொடுக்குறான், தீபாவளி பொங்கல் வந்தால் போனஸ் கொடுக்குறான், அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, அப்பாவுக்கு காய்ச்சல், பொண்டாட்டிக்கு பிரசவம்னு கேட்குறப்பெல்லாம் லீவு கொடுக்குறான். வேலை செய்கிற இடத்துல ஏதாவது ஆகி நீ மண்டையை போட்டுட்டா ஒரு அமௌண்ட் கொடுக்குறான். சில கம்பெனிகளில் வாரிசுகளுக்கு வேலை கொடுக்குறான். இதுக்கு மேலே வேறு என்ன வேணும்? ஒரு காலத்தில் நீங்கள் தூங்கும்போது கூட பண்ணையாருக்கு அடிமை தான். ஆனால் கம்பெனி விட்டு வெளியே வந்தால் நீங்கள் யாரோ முதலாளி யாரோ. நான் ஹோண்டா சிட்டி காரில் வீட்டுக்கு போகும்போது நீ ஏன்டா எனக்கு குட் மார்னிங் சொல்லலை?
நான் தெருவில் நடந்து வரப்ப நீ ஏன்டா சட்டையை கழட்டி கக்கத்தில் வைக்கல அப்படின்னு முதலாளி கோவப்பட்டு சம்பளம் பிடிக்க மாட்டான். மத்தியானம் மணி 1 ஆச்சுன்னா சோத்து மூட்டையை தூக்கிட்டு நீங்கள் சாப்பிட போயிடலாம், எவனும் கேள்வி கேட்க மாட்டான். போனஸ் கிடைக்கலையா இல்லை சம்பள பற்றாக்குறையா நீங்கள் தாராளமாக போராடலாம், எல்லா உரிமையும் இருக்குது. அப்புறம் ஏன் முதலாளித்துவம் மோசமானதுன்னு சொல்கிறோம்? ஒரு தொழிற்சாலைனா அதை நிர்வகிக்க ஒருத்தன் வேணும்ல. கை காசை போட்டு மெட்டீரியல்ஸ் வாங்கி போகிறவனுக்கு 10 ரூபா லாபம் கிடைக்கணும்னு எதிர்பார்க்குறது எப்படி தப்பாக இருக்க முடியும்? நிறைய லாபம் பார்க்குறான், ஆடி காரில் போகிறான், நாளைக்கே தொழில் முடங்கி நஷ்டமாயிடுச்சுன்னா நீங்களா காசு கொடுப்பீங்க? அம்பானியோட மனைவி ஒவ்வொரு வீடாக போய் 10 பாத்திரம் தேய்ச்சி தான் தன்னோட வாழ்க்கையை தொடங்கினாங்க. இன்றைக்கி மல்டி மில்லியனர். ஒவ்வொரு முதலாளிக்கு பின்னாடி ஒரு கண்ணீர் கதை இருக்கும். கஷ்டப்பட்டால் யார் வேணால் முதலாளி ஆகலாம். சும்மா எப்போ பாரு அம்பானியும் அதானியும் அமெரிக்காவையும் குத்தம் குறை சொல்லாமல் 4 காசு பணம் பார்த்து வாழ்க்கையில் ஒரு தொழில் தொடங்கி முதலாளி ஆகிற வழியை பாருங்கள். அப்படித்தான் இதெல்லாம் அன்றாட வாழ்க்கையில் நம்ம கடந்து போகிற டைலாக்குகள். ஆனால் இங்கிட்டு கேள்வி என்னன்னா, நேற்று வரைக்கும் தொழிலாளி தோள் மேலே கையை போட்டு நிலப்பரப்புகளை பந்தாடின முதலாளி இன்னைக்கு சில உரிமைகளை கொடுத்துருக்கானே தவிர ஆண்டாண்டும் நிலப்பரப்புவும் ஆண்டாண்டு காலமாக செஞ்ச அதே முள்ளமாரித்தனத்தை தான் அவனும் செய்கிறான். இல்லைனா நாளெல்லாம் கஷ்டப்படுற தொழிலாளி கால் வைத்து கஞ்சியை குடிச்சிட்டு பட்டினி கிடக்கிறப்ப முதலாளி மட்டும் எப்படி காரு பங்களான்னு சொகுசாக வாழ்கிறான்? ஆக ஏதோ ஒரு வழியில் முதலாளி தொழிலாளியை சுரண்டுறான்னு தெரியுது. ஆனால் எப்படி சுரண்டுறான்? தொடரும்.
இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு யூஸ் ஆகும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிகள்.